Annamalai பாஜகவின் பெரிய சொத்து. அறிவாலயத்தின் செங்கலை உருவாமல் எங்கேயும் செல்ல மாட்டார். சொல்லி அடித்த நயினார் நாகேந்திரன். வணக்கம் நண்பர்களே. நேற்று சித்திரை ஒன்றாம் தேதி என்பதால் உலகமெங்கும் உள்ள தமிழர்கள் தமிழ் புத்தாண்டு தினத்தை கொண்டாடினார்கள். கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தார்கள். ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ் புத்தாண்டு தினத்துக்கு வாழ்த்து தெரிவிக்கவில்லை. இதற்கு தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவரை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். அவர் கூறும்போது, ஜனவரி ஒன்றாம் தேதி உற்சாகமாக வாழ்த்து சொல்லும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சித்திரை ஒன்றாம் தேதி மட்டும் மௌன விரதம் இருந்து தமிழர்களை அவமதிப்பது கீழ்த்தரமான செயல். தமிழர்களை புறக்கணிக்கும் முதலமைச்சரை தமிழ்நாடு புறக்கணிக்கப் போகிறது. தமிழ் மொழியின் காதலன் போன்று தன்னை காட்டிக்கொள்ளும் மு க ஸ்டாலின் தமிழை தான் அரசியல் பிழைப்பு நடத்தும் ஒரு மொழியாக மட்டுமே பயன்படுத்தி கொண்டு வருகிறார். ஆங்கில புத்தாண்டுக்கு ஆவின் பால் பாக்கெட் வாழ்த்து தெரிவிக்கும் தமிழ்நாடு அரசு தமிழ் புத்தாண்டுக்கு எந்த வாழ்த்தும் தெரிவிக்காதது என்ன காரணமோ? தமிழர்களின் மத கலாச்சாரத்தை சிதைக்க நினைக்கும் மு க ஸ்டாலினுக்கு வாக்குச்சாவடியில் தமிழர்கள் சவுக்கடி கொடுப்பார்கள். இப்படி நயினார் நாகேந்திரன் ஒரு அறிக்கை வெளியிட்டதை அடுத்து திமுகவினரோ, நாங்கள் தான் தமிழ் புத்தாண்டு தை மாதம் முதல் நாள் என்று மாறிவிட்டோமே, நீங்கள் எப்படி சித்திரை ஒன்றாம் தேதி கொண்டாடலாம் என்று கேள்வி எழுப்பி வருகிறார்கள். ஆனால் திமுகவினரின் அந்த பதிவுக்கு தமிழர்கள் கொடுக்கும் பதில் என்ன தெரியுமா? காலங்காலமாக சித்திரை ஒன்றாம் தேதி தான் தமிழ் புத்தாண்டு தினமாக தமிழ்நாடு மக்கள் கொண்டாடி வருகிறார்கள். இதை மாற்றுவதற்கு மு க ஸ்டாலினுக்கு என்ன தகுதி உள்ளது? தமிழர்களின் கலாச்சாரத்தை மாற்ற இவர் யார்? இப்படி தமிழர்களின் புத்தாண்டு தினத்தை மாற்றும் இவர் ஆங்கில புத்தாண்டு தினம், இஸ்லாமியர்களின் ரமலான் மாதங்களை மாத்துவாரா? அப்படி இவர் மாற்றினால் இவரை அவர்கள் செருப்பாலே அடிப்பார்கள் என்று சரியான பதிலடி கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் மு க ஸ்டாலின் தமிழர்களின் வரலாற்றையே மாற்ற பார்க்கிறார். அப்படி மாற்றும் இவர் தமிழ்நாடு அரசியலிலேயே இல்லாமல் போய்விடுவார். தமிழர் கலாச்சாரத்தை மாற்றுவதற்கு இந்த மு க ஸ்டாலின் யார்? தமிழ்நாட்டில் தமிழ் புத்தாண்டை கொண்டாடுவது தமிழர்களாகிய இந்துக்கள் தான். இவர்கள் அனைவருமே மு க ஸ்டாலினுக்கு எதிரானவர்கள். அப்படி இருக்கும்போது இவர் சொல்வதை அவர்கள் அப்படியே கேட்டு விடுவார்களா? இப்படி தமிழ் புத்தாண்டு தினத்தை மாற்றும் மு க ஸ்டாலின் ஆங்கில புத்தாண்டையும் இஸ்லாமிய புத்தாண்டையும் மாற்றி தனது தில்லை காட்டட்டும். அதன் பிறகு தமிழ் புத்தாண்டு தினத்தை மாற்றுவதை பற்றி யோசிக்கலாம் என்று மு க ஸ்டாலினுக்கு தமிழர்கள் செருப்படி பதில் கொடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு மீடியாக்களை சந்தித்த நயினார் நாகேந்திரன், அதிமுக பாஜக கூட்டணி பலவீனமாகும் என்று ஆ ராசா கூறியிருக்கிறாரே என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு, ஆ ராசா என்ன ஜோசியரா, இல்லை பெரிய புவி ஆய்வாளரா? அவர் சொல்வதெல்லாம் அப்படியே நடந்து விடுமா?
அவர் என்றைக்காவது மனுஷன் மாதிரி பேசியிருக்காரா என்று காட்டமாக பதில் கொடுத்தவர், அதிமுக பாஜக கூட்டணி எப்பொழுதோ உறுதியாகிவிட்டது. அதை அமித்ஷா எடப்பாடி இருவருமே அறிவித்து விட்டார்கள். எங்களை பொறுத்தவரை எங்கள் கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும், திமுகவின் நிரந்தரமாக வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதை எதிர்நோக்கிதான் அதிமுக பாஜக கட்சிகள் தற்போது செயல்பட தொடங்கி இருக்கிறோம். இப்படி யாருமே எதிர்பார்க்காத வகையில் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிவிட்டதால் திமுகவில் அனைவருமே பயந்து கிடக்கிறார்கள். அதனால்தான் என்ன செய்வது ஏது செய்வது என்று புரியாமல் எங்களை விமர்சிப்பதிலேயே இவர்கள் பொழுதை கழிக்கிறார்கள். அந்த அளவுக்கு இவர்களுக்கு பதட்டம் அதிகரித்து விட்டது. மு க ஸ்டாலின் மட்டுமின்றி திமுகவினர் மொத்த பேர் கண்ணிலும் பயம் தெரிய தொடங்கிவிட்டது என்று கூறிய பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், இன்று சில மீடியாக்கள் அண்ணா அறிவாலய செங்கலை உருவி காட்டுவேன் என்று கூறிய annamalai தமிழ்நாட்டை விட்டே போய்விட்டாரே என்று ஒரு கேள்வி கேட்டார்கள். அவர்களை பார்த்து நான் சொல்லிக் கொள்கிறேன், annamalai தான் சொன்னதை செய்யாமல் இந்த தமிழ்நாட்டை விட்டு எங்கேயும் செல்ல மாட்டார். ஏனென்றால் அவர் தமிழக பாஜகவின் மிகப்பெரிய சொத்து. அதனால் அவரை தலைவர் பதவியிலிருந்து மாற்றிவிட்டதாக தமிழ்நாட்டை விட்டு வெளியேற்றி விட்டார். இனிமேல் திமுகவை திருப்பி அடிக்க மாட்டார் என்று யாரும் நினைக்க வேண்டாம். annamalai கண்டிப்பாக அண்ணா அறிவாலயத்தின் செங்கலை உருவி காட்டுவார். அந்த நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது என்று நயினார் நாகேந்திரன் ஒரு அதிரடி பதில் கொடுத்துள்ளார். அடுத்த செய்தி, இமயமலை பாபா கோவிலில் தியானத்தில் ஈடுபட்ட annamalai அங்கிருந்தபடியே அறிவாலயத்துக்கு எதிராக வெளியிட்ட வீடியோ. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai தன்னை பொதுக்குழு உறுப்பினர் ஆக்கின போதும் தனது வழக்கமான செயல்பாட்டிலிருந்து அவர் பின்வாங்கவில்லை. அந்த வகையில் நேற்று முன்தினம் இமயமலைக்கு புறப்பட்டுச் சென்ற annamalai அங்கு பாபா முத்திரையை காண்பித்தபடி புகைப்படங்கள் வெளியிட்டார். நேற்று பாபா கோவிலில் தான் தியானத்தில் இருக்கும் புகைப்படத்தையும் வெளியிட்டார். இந்த நிலையில் சென்னையில் திமுக ரவுடிகள் போலீஸ்காரரை தாக்கிய ஒரு வீடியோவை பார்த்துவிட்டு தனது ஆதங்கத்தை உடனடியாக வெளியிட்டுள்ளார் annamalai. அதில், சென்னையில் அமைச்சர் மா சுப்பிரமணியம் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியில் போக்குவரத்து நெரிசலை கண்காணித்த காவலர் காமராஜ் என்பவரை போதையில் இருந்த திமுகவினர் நடுரோட்டில் வைத்து தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியாக உள்ளது. இப்படிதான் முன்பு பெண் காவலர்கள் மீது பாலியல் சீண்டலில் ஈடுபட்டார்கள். ஆன போதிலும் தமிழக போலீஸ் டிஜிபி மு க ஸ்டாலினின் கைகூலி என்பதால் இதுபோன்று காவல்துறையினர் தாக்கப்பட்ட போதும் திமுகவிற்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதில்லை. அவரது இந்த செயல்பாட்டினால் தமிழ்நாட்டில் காக்கி சட்டை அணிந்த காவலர்களுக்கே பாதுகாப்பில்லாத அவல நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கிறது என்று சொல்லும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இப்படி காவல்துறை அதிகாரியை திமுகவினர் மது போதையில் நடுரோட்டில் வைத்து தாக்குவதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார்? இது திமுகவின் திராவிட மாடல் ஆட்சி. அப்படித்தான் திமுகவினர் அழிச்சாட்டியம் செய்வார்கள். எங்களது ஆட்சியில் காவல்துறையாக இருந்தாலும் இராணுவமாக இருந்தாலும் கை கட்டிதான் நிற்க வேண்டும். இதுதான் திராவிட மாடலின் சிறப்பு என்று சொல்ல போகிறாரா என annamalai மு க ஸ்டாலினை பார்த்து கேள்வி எழுப்பியுள்ளார்.
அடுத்த செய்தி, vijayakanth என் நண்பர், பிரதமர் modi வெளியிட்ட பதிவு. தமிழக அரசியலில் அதிமுக திமுக என்கிற திராவிட கட்சிகளுக்கு மாற்று அரசியலை கொண்டு வர வேண்டும் என்று தேமுதிகவை தொடங்கியவர் vijayakanth. ஆனால் அதிமுகவுடன் கூட்டணி வைத்து போட்டியிட்டு அவர் எதிர்க்கட்சி தலைவர் ஆனபோது அவரது கட்சியை சார்ந்தவர்களை அவரை முதுகில் குத்தினார்கள். இதன் காரணமாகவே அடுத்தடுத்த தோல்வியை சந்தித்தார் vijayakanth. அதோடு இரண்டாயிரத்தி பதினான்கு லோக்சபா தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் தேமுதிக இடம்பெற்றது. அந்த தேர்தலில் பாஜக இரண்டு தொகுதியில் வெற்றி பெற்றது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலிலும் பாஜக கூட்டணியில் தேமுதிக இடம்பெற்றது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து போட்டியிட்டார்கள். இந்த நேரத்தில் தற்போது தேமுதிக piremalatha vijayakanth ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோவில் vijayakanth திரையுலகிலும் அரசியலிலும் ஒரு மிகப்பெரிய ஆளுமை, பலரது அன்பையும் மரியாதையும் பெற்றவர் என்று குறிப்பிட்டிருந்தார். அதோடு பிரதமர் மோடிக்கும் விஜயகாந்துக்கும் இடையே அரசியலை தாண்டி நல்ல நட்பு இருந்தது. விஜயகாந்தின் பிறந்த நாட்களில் வாழ்த்து சொல்வார். அவரை தமிழகத்தின் சிங்கம் என்று அழைத்த பிரதமர் modi அவர் உடல்நிலை குறைபாடு இருந்தபோது அடிக்கடி தொடர்பு கொண்டு நலம் விசாரிப்பார். விஜயகாந்துக்காக என்ன உதவி வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருப்பதாக பிரதமர் modi கூறியதை என் வாழ்நாளில் மறக்க மாட்டேன் என்று அந்த வீடியோவில் பேசியிருந்தார் piremalatha vijayakanth. அவர் ஆங்கிலத்தில் பேசியிருந்த அந்த வீடியோவை கேட்ட பிரதமர் modi ஒரு உருக்கமான பதிவு போட்டுள்ளார். அந்த பதிவில், அன்பு நண்பர் vijayakanth தனித்துவமானவர். நாங்கள் பல ஆண்டுகளாக நெருங்கி பழகினோம், இணைந்து பணியாற்றினோம். அவர் இந்த சமூகத்துக்கு செய்த நன்மைகளை பல தலைமுறைகள் நினைவில் கொள்வார்கள் என்று அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார். மேலும் தற்போது அதிமுக கூட்டணியில் இருந்த தேமுதிக திமுக கூட்டணியில் இணைய முயற்சித்து வருவதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. ஆனால் தற்போது பிரதமர் modi விஜயகாந்தின் நட்பு குறித்தும் vijayakanth மீது modi வைத்திருந்த அன்பு பாசத்தை வெளிப்படுத்தும் வகையில் piremalatha vijayakanth இப்படி ஒரு வீடியோ வெளியிட்டிருப்பதை வைத்து பார்க்கும்போது தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் தேமுதிக வரப்போகிறது என்பதையே இது உறுதிப்படுத்தியிருக்கிறது.
annamalai பாஜகவின் மிகப்பெரிய சொத்து. அவர் அறிவாலயத்தின் செங்கலை உருவாமல் எங்கேயும் செல்ல மாட்டார் என்று பாஜகவின் புதிய தலைவர் jayinar nagenthiran சொல்லி அடித்திருப்பது. இமயமலை பாபா கோயிலில் தியானத்தில் ஈடுபட்ட annamalai அங்கிருந்தபடியே திமுகவுக்கு எதிராக வெளியிட்ட பகீர் வீடியோ மற்றும் பிரதமர் மோடியும் விஜயகாந்தும் நெருக்கமான நண்பர்கள் என்று பிரேமலதா வெளியிட்ட வீடியோவுக்கு பிரதமர் modi வெளியிட்ட நெகிழ்ச்சியான பதிவு குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.